Grace Tabernacle apostolic church. உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஆடி மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மிகவும் அதிகமான நித்திய கன மகிமை. இன்றைய தியான வசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. தியானம். ஒரு நாள் சில காரணங்களுக்காக குழப்பமடைந்த விசுவாசியானவன் ஒருவன் சபையின் மேய்ப்பனானவரிடத்திற்கு சென்று இன்னாரால் தனக்கு செய்த அநியாயத்திற்கு இன்று இப்போது இக்கணமே நீதி செய்யப்பட வேண்டும் என்று கடினமாக பேசினான். அந்த விசுவாசியானவன் மனம் உடைந்திருப்பதையும் மிகவும் கோபம் அடைந்திருப்பதையும் அவதானித்த மேய்ப்பனானவர் அவன் தன் மனதில் உள்ளவைகளை கூறி முடிக்கும் வரை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். அவன் யாவையும் பேசி முடித்த பின்னர் மேய்ப்பனானவர் அவரை நோக்கி, இப்பொழுது நான் பேசுவதற்கு இடம் கொடு என்று கூறி, மகனே, உன் உடன் சகோதரன் உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தில் உனக்கு அநியாயம் செய்தது உண்மை என்பதை நான் அறிவேன். இதை கையாளுவதற்கு 3 தெரிவுகள் உனக்கு உண்டு. முதலாவது, நீ போலீசாரிடம் சென்று அவனுக்கு எதிராக முறையீடு செய்து வழக்கை தாக்குதல் செய்யலாம். இரண்டாவது, நீ அவனிடம் சென்று அவனை பலவந்தம் பண்ணி மிரட்டல்கள் வழியாக உன் பணத்தை பெற்றுக் கொள்ளலாம். மூன்றாவது, நரக அக்கினிக்கென்று நியமிக்கப்பட்டிருந்த நம்மை தேவனானவர் தாமே மன்னித்தது போல அழிகின்ற ஐஸ்வர்யத்தை அநியாயமாக பற்றி கொண்டிருக்கும் உன் உடன் சகோதரனை மன்னித்து விடலாம். இந்த 3 தெரிவுகளில் எதை செய்தாலும் இந்த உலகம் உன்னை பெரிதாக குற்றப்படுத்தப் போவதில்லை. ஆனால் இவற்றில் நமக்கு எது தகுதியாக இருக்கும் என்று அவனிடம் கேட்டார். அதற்கு அவன், இந்த வேதனையை தாங்க முடியவில்லை ஐயா என்று அவன் கண்ணீரோடு பதில் கூறினான். மகனே, நாம் நீதிமானாக இருக்கும் போதல்ல, பாவிகளாக இருந்தபோது ஆண்டவராகிய இயேசு தாமே நம்மீது அன்பு கூர்ந்து தம்மை பலியாக ஒப்பு கொடுத்தார். அவரை அறிந்த பின்னரும் எத்தனை தவறுகளை நாம் செய்திருப்போம். அவர் இன்று இப்போது இக்கணமே நீதியை சரிக்கட்டினால் நாம் யாவரும் நிர்மூலமாகி இருப்போம். இந்த உலகத்தில் உள்ளவைகளை உன்னிடமிருந்து ஒருவன் பறித்து கொண்டால் அதை மன்னித்து விடு. அப்பொழுது பரலோகத்திலே நீ அழியாத பொக்கிஷத்தை சேர்க்கின்றவனாக இருப்பாய் என்று அறிவுரை கூறினார்.
ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, நான் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகாமலும் கலக்கமடைந்து மனமுறிவடையாமலும் பாரமான யாவற்றையும் தள்ளிவிட்டு இலக்கை நோக்கி பொறுமையோடே ஓட பெலன் தந்து நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 3ஆம் வசனம் வரை.